வணக்கம் நண்பா, இது உங்கள் WRESTLING FAMILY 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த விதமான ரெஸ்லிங் நியூஸும் பார்க்க போகிறது கிடையாது நண்பா. அதாவது 2025 வரப்போகுது. இது நமக்கான நாளாக இருக்கணும். நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஒரு லைஃப்பை நாம் 2025இல் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனான ஒரு வீடியோ தான் நண்பா இது. அதாவது 2024 முடிஞ்சிருச்சு. அதாவது 2024 முடிஞ்சு 2025 ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் சில வினாடிகள் தான் இருக்குது. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் மட்டும்தான் இருக்கே தவிர 2025 நமக்காக இருக்கணும், நம்ம வாழணும், நம்ம ஆசைப்பட்ட மாதிரி என்னென்ன ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே நம்ம திரும்பி 2025இல் பெறணும். எல்லாமே 2024இல் நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டுருப்போம். அதாவது அதை எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்காக வார்த்தைகளே இல்லை. அதாவது பணமாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், ஆஸ்தியாக இருக்கட்டும், அந்தஸ்தாக இருக்கட்டும், ஒருத்தவங்க மேலே வச்ச நம்பிக்கையாக இருக்கட்டும், ஒருத்தவங்க மேலே வைக்கிற அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம அவங்களுக்காக பண்ணியிருப்போம். ஏகப்பட்ட விஷயத்த அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் விட்டு கொடுத்துருப்போம், எவ்வளோ விஷயத்த இழந்திருப்போம். ஆனாலும் அது எதுவுமே இல்லாமல் அவங்க திரும்பி திரும்பி நம்மளை ஏமாற்றி நம்ம மன உளைச்சலுக்காகி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு எவ்வளோ நம்ம தனிமைக்கெல்லாம் போயிருக்கோம். அது எல்லாமே இனிமேல் ஸ்டாப் பண்ணிவிட்டு 2025 புதுசாக நம்மளோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது நான் வந்து உனக்காக இருக்கேன், நீ வந்து எனக்காக இரு அப்படிங்கிற எந்த ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. அதேமாதிரி எந்த விதமான ஒரு விஷயம், ஒரு பர்சனல் விஷயம் உங்களுக்கு நடக்குது, உங்களோட லைஃப்பில் நடக்குது அப்படின்னா, அது அந்த ஒரு லைஃப்பில் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்த உங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தங்கள்ட்ட மட்டுமே அந்த விஷயத்த சொல்லுங்கள். இது மாதிரி எனக்கு விஷயம் நடந்துருச்சு, இந்த சந்தோஷமான விஷயம் நடந்துருச்சு அப்படின்ட்டு அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லாதீங்க. அதே மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அதையும் போய் அடுத்தவங்கள்ட்ட சொல்லாதீங்க. எது நடந்தாலும் சரி, உங்களுக்கு மட்டுமே உங்களோட நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கைடு. அதாவது நீங்கள் மட்டும்தான் உங்களோட மனசாட்சிக்கு நீங்கள் தான். அதனால் நீங்கள் ஒரு நன்மையாக இருக்கட்டும், இல்லை ஒரு கெட்டதாகவே இருக்கட்டும், நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு சோகமான ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த விஷயத்த வந்து நம்மளோட மனசுக்கு கேட்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் அடுத்தவங்கள்ட்ட அந்த விஷயத்த சொல்லுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறப்ப மட்டும் சரி சரின்னு தலையாட்டுவாங்களே தவிர அதுக்கப்புறம் அந்த விஷயத்த போய் இன்னொருத்தங்கள்ட்ட சொல்லி சந்தோஷமாக சிரித்து பேசி விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்மளோட ஒரு எமோஷ்னல், நம்மளோட ஒரு ஃபீலிங் வந்து அவங்களுக்கு ஒரு விளாட்டாக தெரியும். ஆனால் நம்மளோட கஷ்டம் என்ன, நம்மளோட சூழ்நிலை என்ன, அந்த ஒரு விஷயத்தினால நம்ம எவ்வளோ பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, இல்லை ஒரு சோகமான ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, அதை யாருக்கிட்டையுமே போய் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்களோட காதலனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, உங்களோட அம்மா அப்பா இருந்தாலும் யாருக்கிட்டையுமே உங்களோட ஒப்பீனியனை போய் சொல்லாதீங்க. உங்களோட கஷ்டத்தை போய் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லாதீங்க. இப்போ நீங்கள் சோகமாக இருப்பீங்க, ஒருத்தரால் காயப்பட்டு நீங்கள் சோகமாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அந்த விஷயத்த நீங்கள் சொல்லுவீங்க. இதே அந்த ஒரு பர்சன் கூட நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறப்ப அவங்களே கேட்பாங்க, நீ வந்து இப்படிலாம் இருந்தியே, இப்படி சோகமாக இருக்க, அப்படி இப்படிலாம் சொன்னீங்க, இப்போ சந்தோஷமாக இருக்கே அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் பழையதை மற, அதாவது பழையதை மற, புதியதை நின்ன, வருவதை வரவேறு அப்படிங்கிற மாதிரி மறந்தது மறந்தது தான். அதாவது 2025 நடந்த எல்லா விஷயத்தையுமே மறந்துடுங்க, அறவே ஒழிச்சிருங்க. 2025 நமக்கான லைஃப், நம்ம மட்டும்தான் அந்த லைஃப்பை ஆளணும். நமக்காக எந்த ஒரு சந்தோஷத்தையும் சரி யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வைராக்கியத்தோடு இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி அதுக்கு நீங்கள் தான் முழு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கரெக்டாக உங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நான் இப்போ ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, வந்து 2024 அப்படிங்கிறது முடிஞ்சு போன ஒரு விஷயம், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. 2025 நீங்கள் வந்து ஒரு புது மனுஷனாக, ஒரு புத்துணர்ச்சி பெற்ற ஒரு மனிதனாக நீங்கள் வாழணும். அதுதான் என்னோட ஒரு ஆசையும் கூட. அதாவது நான் சொல்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்த நீங்கள் பயன்படுத்துனீங்க, இந்த ஒரு விதிமுறையில் வந்து உங்களோட லைஃப்பை நீங்கள் 2025 நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டான ஒரு லைஃப் ஸ்டோரியாக அமையிறதுக்கு நான் வந்து முழு பொறுப்பு நான் ஏற்றுக்குவேன் நான். ஏன்னா நான் வந்து அதிகமான ஒரு ஆர்டிக்கல்லாம் நான் அதிகமாக படிப்பேன். அதாவது ஏகப்பட்ட விஷயங்களை நான் வந்து கெதர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் என்னோட ஒரு ஓனான ஒரு ஒப்பீனியனில் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சரி ஈஸியாக நடந்துடும், ஈஸியாக எதெல்லாம் விஷயம் நான் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மனநிலைக்கு வராதிங்க. ஏன்னா எதுவுமே இங்கே ஈஸியாக கிடைக்காது. அப்படி ஈஸியாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அதோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாக மறந்து போயிடும். அதோட மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நான் ஒரு விஷயத்த பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கான முழு பொறுப்பையும் நான் மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். ஏன்னா அந்த தவறாக இருக்கட்டும் ஒரு நன்மையாக இருக்கட்டும், அது நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கான ஒரு முழு பொறுப்பையும் நான் தான் ஏற்றுக்கிட்டாகணும். அதுக்கு வந்து வேறு யாரையுமே நீங்கள் வந்து ஒரு துணையாக சொல்லக்கூடாது. உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், உங்கள் அப்பாவாக இருக்கட்டும், உன்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உன்னோட காதலையாக இருக்கட்டும், இல்லை உன்னோட பொண்டாட்டியாக கூட இருக்கட்டும், அவங்க எதையுமே இவங்களால தான் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து இரவில் தூங்க போகிறப்ப 10 மணிக்குள்ளே நீங்கள் தூங்குறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி அதிகாலை நீங்கள் எந்திரிக்கிற அப்படின்னா 7 மணி 8 மணிக்கு எந்திரிக்காதீங்க. ஒரு 5 மணி அப்படி இல்லாட்டி 6, அது 6 விட்டாலும் 6:30 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் எந்திரிக்கணும். அப்படி எந்திரிச்சா மட்டும்தான் உங்களால் அடுத்த ஒரு வேலையில் போய் உங்களால் கரெக்டான ஒரு ஈடுபாடோட உங்களோட வேலையை பார்க்க முடியும். நீங்கள் 7 மணிக்கு வரைக்கும் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னு கேட்டால் உங்களுக்கான சோர்வு வந்து அது அதிகமாயிரும். 7 மணிக்கு வந்து சோம்பேறி எழுந்திரிக்கிற மாதிரி, அதாவது எந்த ஒரு விஷயமும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாதீங்க. ஒரு விஷயத்த பண்ண போகிறீங்க அப்படின்னா 100க்கு 99% வந்து அதை யோசிங்க. இந்த விஷயத்த நம்ம பண்ணலாமா, இதை பண்ணக்கூடாதா, அப்படி பண்ணோம்னா இந்த விஷயம் வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆகுமா, இதனால் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடாதா அப்படிங்கிற மாதிரி அதிகமாக யோசித்து செய்யுங்க. அதுக்கப்புறம் ஆறாவது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு விஷயத்த பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த விஷயத்த முன்னாடியே அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா, அந்த விஷயத்த நம்ம பண்ண முடியுமா, நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னா அந்த விஷயத்த பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ அதிகமாக இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா குடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வேறு எதுவும் பண்ணுறதா இருக்கட்டும், அதை வந்து ஒட்டு மொத்தமாக விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு புது மனுஷனாக இருங்க. ஆனால் உடனே அதை விட சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் விட கற்றுக்கங்க. ஏன்னா இந்த விஷயங்களில் நீங்கள் எல்லாமே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 2025 ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மனுஷனாக கண்டிப்பாக இருக்க முடியும். அதே மாதிரி அதிகமான அந்த யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அதிகமான அந்த மொபைலோட அந்த ஒரு இதுலேயே இருக்காதிங்க. அதாவது மொபைல் இல்லைனா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காதிங்க. இருங்க, ஆனாலும் ஒரு 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அதுக்குள்ளே மட்டுமே இருங்க தவிர அதுக்கப்புறம் ஃபோன் தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி அதிலே இருக்காதிங்க. ஏன்னா அதில் வந்து நீங்கள் அதிகமாக மூழ்கி போயிடுவீங்க. அப்படி மூழ்கி போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யார் அப்படிங்கிறது தேடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது உடற்பயிற்சி செய்யுங்க. உங்களோட உடமையை வலிமையாக்கிக்க. ஏன்னா உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு பிரச்சனையோ தாங்க முடியாத ஒரு வலிகள் ஏதோ ஏற்படுது அப்படின்னா அது வந்து உங்களோட உடல் வலிமையை ஃபஸ்ட்டு அது தாக்கும். ஏன்னா உடல் ரீதியாக நீங்கள் வந்து வலிமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை எந்த ஒரு விஷயமும் கிட்டத்தில் நெருங்காது. ஏன்னா இதுதான் என்னோட ஒரு ஒப்பீனியன். அதாவது 2024 வந்து முடிஞ்சிருச்சு. 2025 நமக்கான வாழ்க்கை, நம்ம மட்டும்தான் வாழணும். அதை நமக்காக மட்டும்தான் வாழணும். அதை வேறு யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து செயல்படுத்துனீங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இது வந்து நான் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களோட கூட பிறந்த ஒரு பிரதராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கு நண்பா. நான் வந்து ரொம்ப ஓவராக பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. இதுதான் ரியாலிட்டி.